தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவே நன்றி, ஆண்டவரே நன்றி, தூயவரே நன்றி, என்னை படைத்தவரே நன்றி, என்னை பாதுகாக்கிறவரே நன்றி, என்னை தாங்குகிறவரே நன்றி, என்னை சுமக்கிறவரே நன்றி, கருவிலிருந்து என்னை அழைத்தவரே நன்றி, பெயர் சொல்லி அழைத்தவரே நன்றி, எனக்கு பலனாயிருக்கிறவரே நன்றி, என்னுடைய துன்பத்தில் உடனிருக்கிறவரே நன்றி, நோயிலிருந்து சுகம் கொடுக்கிறவரே நன்றி, என்னை மறக்காதவரே நன்றி, என் மீது நம்பிக்கை கொண்டவரே நன்றி, என் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்கிறவரே நன்றி, எனக்கு தேவையான பலனை கொடுக்கிறவரே நன்றி, எனக்கு மன அமைதியை கொடுக்கிறவரே நன்றி, எனக்கு வழிகாட்டுதலை கொடுக்கிறவரே நன்றி, எளியோரின் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது என்று சொன்னவரே நன்றி, என்னுடைய இக்கட்டிலே என்னை தாங்கி நிற்கிறவரே நன்றி, என்னை விபத்திலிருந்தும் பொல்லாத மனிதர்களிடமிருந்தும் கொடிய விலங்குகளிடமிருந்தும் ஆபத்துக்களிலிருந்தும் இயற்கை பேரிடர்களிலிருந்தும் பாதுகாக்கிறவரே நன்றி, என் போக்கிலும் வரத்திலும் என்னை பாதுகாக்கிறவரே நன்றி, உம் தூதர்களின் கூட்டம் என்னை பாதுகாக்கிற கிருபைக்காக நன்றி, குடும்பத்திற்கு சமாதானத்தை கொடுக்கிறவரே நன்றி, குடும்பத்திற்கு ஒற்றுமையை கொடுக்கிறவரே நன்றி, குடும்பத்திற்கு பொருளாதார நலன்களை தருகிறவரே நன்றி, உம்முடைய சிறகுகளால் என்னை அரவணைக்கிறவரே நன்றி, உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை துதிப்பதற்கு வாய்ப்பளிக்கிறதற்காய் நன்றி, என் அருள் உனக்கு போதும் என சொல்லும் கடவுளாய் இருக்கிறதற்காய் நன்றி, உன் வலுவின்மையில் என் வல்லமையை காண்பாய் என சொல்கிறதற்காய் நன்றி. நற்கருணை ஆண்டவரே, உயிருள்ள தெய்வமே, என்னை ஆளுகை செய்கிறவரே, இம்மட்டுமாய் என்னை காக்கிறவரே நன்றி கூறுகிறேன். இயேசுவே ஆண்டவரே, என் தெய்வமே, என் குடும்பத்தை ஒப்புக்கொடுக்கிறேன், என் வாழ்வை ஒப்புக்கொடுக்கிறேன், என் தொழிலை ஒப்புக்கொடுக்கிறேன், என் வாழ்வாதாரத்தை ஒப்புக்கொடுக்கிறேன், என் பிள்ளைகளை ஒப்புக்கொடுக்கிறேன், என் பிள்ளைகளின் படிப்பு மற்றும் வேலைகளை ஒப்புக்கொடுக்கிறேன், என் பிள்ளைகளின் மன்றாட்டுகளை ஒப்புக்கொடுக்கிறேன், என் பிள்ளைகளின் தேவைகளை ஒப்புக்கொடுக்கிறேன். உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரை அனைத்து உடல் உறுப்புகளையும் ஒப்புக்கொடுக்கிறேன். தெய்வமே, என் சிந்தனைகளை பாடுகளை ஒப்புக்கொடுக்கிறேன், என்னுடைய வேதனைகளை சோதனைகளை ஒப்புக்கொடுக்கிறேன், எனது பலவீனங்களை ஒப்புக்கொடுக்கிறேன். தெய்வமே, எனது பலவீனங்களை பலமாக மாற்றுவீராக.
என் கதை அனைத்தையும் நீர் அறிவீர் ஆண்டவரே. இயேசுவே ஆண்டவரே, அன்று எவ்வாறு தொழுநோயால் பாதிக்கப்பட்ட மகனுக்கு சுகம் கொடுத்தீரோ, விடுதலை தந்தீரோ, அதே போல ஆண்டவரே, என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பாரங்களிலிருந்தும் நோய்களிலிருந்தும் கருத்து வேறுபாடுகளிலிருந்தும் எமக்கு விடுதலை தருவீராக. தகப்பனே, உம்முடைய பிரசன்னம் என் குடும்பத்தை ஆளுகை செய்வதாக. குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிணக்குகளையும் அப்புறப்படுத்துவீராக. தெய்வமே, உம்முடைய வல்லமையால் தீய ஆவிகளை கடிந்து கொள்வீராக. இயேசுவே தெய்வமே, தூய ஆவியானவரே, ஹல்லேலூயா. எனக்கு சுகம் தாரும், பலன் தாரும், எனக்கு நிம்மதியை தாரும் ஆண்டவரே. எனக்கு சமாதானத்தை தாரும் ஆண்டவரே. என் பிள்ளைகளுக்கு கல்வி அறிவினையும் ஞானத்தையும் தாரும் ஆண்டவரே. அவர்கள் உம் வழி நடக்க துணை புரியும் ஆண்டவரே. இயேசுவே தெய்வமே, உம்முடைய பார்வையில் நாங்கள் விலையேறப்பட்ட மக்களாக, உம்முடைய சுவிகார பிள்ளைகளாக வாழ வேண்டிய அருளையும் ஆசீரையும் எமக்கு தருவீராக. எங்களை காத்தவரே, வழி நடத்தினவரே, தாயின் கருவிலிருந்து உருவாக்கினவரே, நன்றி அப்பா. இயேசுவே ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எம் மீது மனம் இறங்கும். என் குடும்பத்தின் மீது மனம் இறங்கும். என் உடல் நோய் மீது மனம் இறங்கும். இயேசுவே, உம்முடைய ஆணி பாடுள்ள கரத்திலிருந்து வழிந்தோடிய தூய திரு இரத்தத்தால் என் உடல் நோயிலிருந்து சுகம் கொடுப்பீராக. உமது இரக்கத்தின் வல்லமையினால் எனக்கு பலன் தருவீராக. ஆண்டவரே, என் வாழ்க்கை துணை மற்றும் பிள்ளைகளுக்கு நீர் அரணும் கோட்டையுமாய் இருப்பீராக. அவர்களை உடல் நோய்களிலிருந்தும் விபத்துக்களிலிருந்தும் பாவச் செயல்களிலிருந்தும் பொல்லாத மனிதர்களிடமிருந்தும் ஆபத்துக்களிலிருந்தும் உடனிருந்து தப்புவித்து பெருமைப்படுத்துவீராக. ஆண்டவரே, இயேசுவின் இரத்தத்தால் என்னை கழுவும், என்னை தூய்மைப்படுத்தும், என்னை பலப்படுத்தும், குற்ற உணர்விலிருந்து என்னை விடுவித்தருளும். இயேசுவின் இரத்தத்திலே இரக்கம் உண்டு, இயேசுவின் இரத்தத்திலே பரிவும் உண்டு. இயேசுவே, எனக்காய் சிந்திய திரு இரத்தத்தால் பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை தருவீராக. பெற்றோர்கள் மறந்தாலும், உடன் பிறப்புகள் மறந்தாலும், நண்பர்கள் நமக்கு எதிராக நம்பிக்கை துரோகங்களை செய்தாலும் ஆண்டவர் நம்மை நினைத்து கொண்டிருக்கிறார். என் மீதான உங்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது என்று ஆண்டவர் எடுத்துரைத்து கொண்டிருக்கிறார்.
ஆண்டவரே, என்னை குறித்தும் என் குடும்பத்தை குறித்தும் எம் எதிர்காலத்தை குறித்தும் நீர் வைத்திருக்கின்ற திட்டம் என்ன என்பதை எமக்கு வெளிப்படுத்தும். ஆண்டவரே, உம் முக அழகை நான் காண வேண்டும். அன்பு தெய்வமே, என் கவலைகளையெல்லாம் நீர் அறிவீர். ஆண்டவரே, அக்கவலைகளையெல்லாம் நீர் மகிழ்ச்சியாக மாற்றுவீராக. இயேசுவே, தெய்வமே, தூய ஆவியானவரே, என்னை ஏற்றுக்கொள்ளும்படியாய் வல்லமையை தரும்படியாய் உம்மை கேட்கிறேன். இறைவா, என்னுடைய மரண வேளையில் நான் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை மன்னித்து என் ஆன்மாவை உம் தூய திருக்கரங்களில் ஏற்றுக்கொள்வீராக. தெய்வமே, உம் மந்தைகளை பேணிக் காக்கும் ஆயர்களை காத்தருளும். அவர்களுக்கு ஆன்ம உடல் நலன்களை அளித்து ஞானத்தால் நிரப்பி ஓநாய்களிடமிருந்து உம் மந்தைகளை காக்க துணை புரிவீராக. இரக்கத்தின் நிறைவா, உம் பிள்ளைகள் செய்த பாவங்களை மன்னித்தருள்வீராக. உம் பிள்ளைகளின் வாழ்வில் அமைதி அருள்வீராக. இறைவா, பாவ வழிகளில் வாழ்கின்ற ஒவ்வொருவரும் தங்கள் பாவ வழிகளை விட்டுவிட்டு உம் வழி நடப்பார்களாக. தகப்பனே, உம் பிள்ளைகளின் தேவைகளை அறிகிற நீர் அத்தேவைகளை நிறைவு செய்வீராக. ஆண்டவரே, ஆன்மாக்களை நேசிக்கிறவரே, இறந்த உம் விசுவாசிகளின் ஆன்மாவிற்கு நித்திய இளைப்பாற்றியை அளித்தருள்வீராக. இயேசுவே நன்றி, தெய்வமே நன்றி, தூய ஆவியானவரே நன்றி. இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கின்றேன். என் ஜெபம் கேளும் நல்ல தகப்பனே, ஆமேன். ஹல்லேலூயா. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.